Hello, hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்துருப்பீங்க Zomato தான், ஓகேங்களா? Zomatoவில் வந்து நியூ அப்டேட்ஸ் ஒன்று வந்திருக்குங்க. அதாவது உங்களுக்கு TDS வந்து பிடிச்சிருப்பாங்க வீக்லி பேஅவுட்ஸில். அது வந்து எப்படி ரிட்டர்ன் கொண்டு வரதுன்னு அவங்க ஆப்பில் வந்து புதுசாக அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க Zomatoவில், ஓகேங்களா? அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதோட வீடியோஸை வந்து நான் உங்களுக்கு பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி பிரித்து போடுறேன், ஓகேங்களா? அது எப்படி ஃபில் பண்ணுறது, எவ்வளோ ரீஃபண்ட்ஸ் வரும் நம்மளுக்கு, அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் ஒரு வீடியோவாக போட போகிறேன், பாருங்கள், ஓகேங்களா? வேறு ஒன்றும் இல்லை, வேறு அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு புதுசு புதுசாக அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து Zomatoவில் ஆர்டர்ஸ் எப்படி வருது அதையும் பார்க்க போகிறோம். மதுரையில் ஆர்டர்ஸ் எவ்வளோ ஃப்ளோவாக வருதா ஸ்லோவாக வருதா அதை ஒரு வீடியோ பண்ணலாம்னு இருக்கேன், ஓகேங்களா? அப்புறம் வந்து ஃபுட்டு வந்து கேன்சல் ஆச்சுன்னா அது என்ன பண்ணுறது, அந்த மாதிரி எனக்கு 3 டைம்ஸ் ஆகிருக்கு ஃபுட்டு கேன்சல் ஆச்சுன்னா, அது ஒரு வீடியோ பண்ணுறேன், ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபஸ்ட்டு வந்து TDS அது எப்படின்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, பாய்.